வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அழகான வாழைநார் பட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து வாழைநார் பட்டு. இது நேச்சுரலான ஒரு பட்டு சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. வெறும் வாழைநார்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த த்ரெட்டை வச்சு மட்டுமே தான் இந்த சாரியை வந்து நெய்திருக்காங்க. இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்கு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1050 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். வெயிட் அந்த அளவுக்கு இருக்காது. இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா வெளியில இருந்து வேற ப்ளவுஸ் வாங்கி தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த சாரியில வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பல்லுல வந்து டேசல் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த சாரியில வந்து பார்டர் உள்ள சாரியும் இருக்கு, பார்டர் இல்லாத சாரியும் இருக்கு. அதை நீங்க கவனமா பாருங்க. இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணா போதும். நீங்க நார்மலா நீங்களே வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இது வந்து மிஷின்ல போட வேண்டாம். இந்த சாரீ வந்து சீக்கிரமா உணர்ந்துரும். அதாவது நம்ம நிழல்ல காய போட்டாலே சீக்கிரமா உணர்ந்துரும். இதில் தண்ணி அந்த அளவுக்கு ஒட்டாது. இந்த சாரியோட கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த சாரியில வந்து பாடி ஃபுல்லாகவே புட்டாஸ் வரும். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சில சாரியில பார்டர் இருக்கும், சில சாரியில பார்டர் இருக்காது. அதை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நீங்க கலரை மட்டும் பார்க்காதீங்க, அதுல பார்டர் கொடுத்துருக்காங்களா இல்லையாங்கிறதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனும் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க ஒண்ணுக்கு ஒன்று தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியில நீங்க பாக்குற எல்லா சாரியுமே ரொம்பவே அழகா இருக்கும். உங்களுக்கு சாரீ பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடைக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எங்க கம்மி ரேட்ல கிடைக்குதோ அங்க நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம்.
இந்த சாரியோட ரேட் வந்து 1050 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரீ கொடுக்குற காசுக்கு ஒர்த்தானா 100% ஒர்த்து தான். அதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.